Good evening student. நம்ம இன்னைக்கு வந்து 7th மேக்ஸில் ஒரு டாப்பிக்கை பார்க்க போகிறோம், சரிங்களா? இது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான். விகிதங்கள், அதாவது ப்ரொபோர்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான் இது. நம்ம வாழ்க்கையில நிறைய இடத்துல இதை நம்ம பயன்படுத்துவோம், ரைட்டா? அந்த ப்ரொபோர்ஷன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா, அந்த விகிதத்துலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்ணம் இருக்கு. ஒன்று வந்து டைரக்ட் ப்ரொபோர்ஷன்ஸ், இன்னொன்று வந்து இன்வெர்ஸ் ப்ரொபோர்ஷன். அப்படின்னா என்ன? ஏன் ஒரே விதமான ஒரு வகையா இல்லாம இரண்டு வகையா இருக்கு? அப்ப இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படி எல்லாத்தையும் நம்ம ஒரு ஏன் படிக்கிறோம், இதை என்ன யூஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இதுக்கு ரிலேட்டடா இருக்கக்கூடிய சம்ஸை நம்ம பார்க்கலாம், சரியா? ரைட். இப்போ நம்ம டைரக்ட் ப்ரொபோர்ஷன்ஸை எடுத்துக்கலாம், அதான் நேர் விகிதம். இதை எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நேர் விகிதம் அப்படின்னா, உதாரணத்துக்கு நீங்க வந்து கடைக்கு போறீங்க, நீங்க வந்து ஒரு ஆப்பிள்ஸ் வாங்குறீங்க, சரியா? அப்போ ஒரு ஆப்பிள் அவங்க சொல்றாங்க, ஒன் ஆப்பிள் 10 ரூபாப்பா அப்படிங்கிறாங்க, கரெக்டா? 10 ரூபாப்பா அப்படிங்கிறாங்க. அப்ப நீ ரெண்டு ஆப்பிள் வாங்கினா எவ்வளோ ரூபா கொடுப்ப? கண்டிப்பா அதே 10 ரூபா கொடுக்க மாட்டேன். ரெண்டு ஆப்பிள்னா 20 ரூபா கொடுப்ப, கரெக்டா? மூணு ஆப்பிள்னா 30 ரூபா கொடுப்பேன், கரெக்ட்? அப்போ இதுல என்ன நடக்குது? இதுல என்ன நடக்குது? என்ன நீங்க பாக்குறீங்க? ஆப்பிளோடைய அந்த நம்பர், அதாவது எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக அதோடைய விலை, நீ கொடுத்து வாங்கக்கூடிய விலையும் அதிகமா இருக்கு. 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா அப்படின்னு அதிகரிக்கும், கரெக்டா? அதே மாதிரி ரிவர்ஸ்ல 3 ஆப்பிள் 30 ரூபா அப்படின்னா 2 ஆப்பிள் 20 ரூபா. அப்போ குறையும் போது, ஆப்பிளோட எண்ணிக்கை குறையும் போது விலையும் குறையுது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு அளவு, ஒரு குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகும் போது, ஒரு குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகும் போது இன்னொரு குவான்டிட்டியும் இன்க்ரீஸ் ஆகுது. இல்ல ஒரு குவான்டிட்டி டிக்ரீஸ் ஆகும் போது இன்னொரு குவான்டிட்டியும் டிக்ரீஸ் ஆகுது, சரியா? ஒரு அளவு குறையும் போது இன்னொரு அளவும் குறையுது. ஒரு அளவு அதிகரிக்கும் போது இன்னொரு அளவு அதிகரிக்குன்னா அதுதான் டைரக்ட் ப்ரொபோர்ஷன், அதாவது நேர் விகிதம். அதிகமானா அதிகமாகும், குறைஞ்சா குறையும், சரியா? நம்ம லைஃப்ல நிறைய இடத்துல பார்க்கலாம். நீங்க யோசிச்சு பாருங்க, அப்படி ஏதாவது நீங்க பார்த்துருக்கீங்களா?
ஏதாவது டைரக்ட் ப்ரொபோர்ஷன்ஸ் நம்ம டே டு லைஃப்ல இது இல்லாம நம்ம இருக்கவே மாட்டோம். பட் ஆனா அது நம்ம வந்து ஒரு மேத்தமேட்டிக்கா ஒரு லேர்னிங்கா நம்ம பார்க்க மாட்டோம். ஒரு டே டு லைஃப்ல அன்றாடமா நம்ம பார்க்கறதான், பழகிறதான், அனுபவிக்கிறதான். பட் அது நமக்கு மேத்தமெட்டிக்கல் வியூல நம்ம பார்க்க மாட்டோம். பட் இதுக்கப்புறம் நீங்க அதை பாருங்க கண்டிப்பா. சரியா? எங்க நம்ம பார்க்கலாம்? உதாரணத்துக்கு நீங்க ஒரு கார் பார்க்குறீங்க. அந்த காரோடைய ஸ்பீடு அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அதோடைய வேகம் அப்படின்னு சொல்லுவாங்களே, வேகம் அது இன்க்ரீஸ் ஆகி போனா, அது அதிகரிச்சு போனா இன்னொன்னும் அதிகரிக்கும். என்னது அது? கடக்கும் தூரம். கரெக்டா? டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கண்டிப்பா அப்படிதானே? ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆனா என்ன ஆகும்? டிஸ்டன்ஸும் கூடும். நீங்க டிஸ்டன்ஸ் ஆல்ரெடி அந்த டிஸ்டன்ஸ் அது வந்து நிறைய டிஸ்டன்ஸை இது பண்ணியிருக்கோம், கடந்திருக்கும், டிராவல் பண்ணியிருக்கோம். புரியுதா? ஒரு கார் எடுக்கிறோம், இன்னொரு கார் எடுக்கிறோம். ஒரு காரோட ஸ்பீடு அந்த அளவுக்கு பெரிய ஸ்பீட்ல போகல, இன்னொரு கார் வந்து நல்ல ஸ்பீடா போறாரு. அப்போ ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை யார் ஃபர்ஸ்ட் வருவா அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த ரொம்ப கார் ஸ்பீடான கார் தான் சார் வரும் அப்படின்னு சொல்றோமா? ஏன்னா அந்த வேகமும் அதிகரிச்சிருக்கு. அப்ப வேகம் அதிகரிச்சா அவர் டிராவல் பண்ண டிஸ்டன்ஸும் அதிகரிக்கும், கடக்கும் தூரமும் அதிகரிக்கும். இதே தான் நம்ம இப்போ ஆப்பிள்ல பார்த்தோம். இதே மாதிரி நீங்க கடையில போய் சாக்லேட் வாங்குவீங்க. ஒரு சாக்லேட் 5 ரூபா அப்படின்னு சொல்றாங்க. நீங்க 5 சாக்லேட் வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து என்ன ஆகும்? 25 ரூபா. அப்போ இதுவும் கூடி இருக்கு, இதுவும் கூடி இருக்கு. நீங்க கொடுக்குற துட்டும் கூடி இருக்கு, அதுக்கு கிடைக்கக்கூடிய சாக்லேட்டும் கூடி இருக்கு. அப்போ இது வந்து நம்ம டைரக்ட் ப்ரொஃபஷன்ஸ்ல நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய உதாரணம், எக்ஸாம்பிள்ஸ். இப்ப இதே மாதிரி எதிர் விகிதத்தை பார்க்கலாமா? எதிர் விகிதம் அப்படின்னா இன்வெர்ஸ் ப்ரொபோர்ஷன்ஸ். அது எப்படி சார் இருக்கும்? இது கூட ஓரளவுக்கு நம்ம பார்த்துருக்கோம் டே டு லைஃப்ல. எதிர நான் பார்த்ததே இல்லைன்னு நீங்க நினைக்கலாம். அப்படி கிடையாது. அதையும் நீங்க பார்ப்பீங்க, அதையும் பார்த்துருக்கீங்க. எதிர் விகிதம், இன்வெர்ஸ் ப்ரொபோர்ஷன்ஸ். சரியா? இப்போ இந்த சிச்சுவேஷனை கொஞ்சம் வேற மாதிரி நம்ம யோசிக்கணும். எப்படின்னா, நம்ம வீட்டில் இப்போ நீங்க வீடு கட்டுறீங்க அப்படின்னா அதுல வந்து வேலை பார்ப்பாங்க, ஒர்க்கர்ஸ் வேலை பார்ப்பாங்க. அந்த ஒர்க்கர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு வால், ஒரு சோத்தை கட்டுறாங்க. கரெக்டா? ஒரு சோத்தை கட்டுறாங்க. ஒரு நாள் ஒரே ஒரு ஒர்க்கர் மட்டும் வராரு. அவர் வந்து அந்த வாலை கட்டுறாரு. அப்போ வந்து சொல்றாரு, இது வந்து எப்படியும் ஒரு 10 நாள் எடுக்கும் சார் அப்படின்னு நம்மகிட்ட சொல்றாரு. நம்ம அப்பாட்டையும் அண்ணன்டையும் சொல்றாரு. சரியா? 10 நாள் எடுக்கும்பா அப்படிங்க. அப்ப நீ என்ன பண்ற? சரி, அப்ப 2 ஒர்க்கர் போடும் அப்படின்னு நினைக்கிற. கொஞ்சம் வேலை சீக்கிரமா நடக்கட்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ 2 ஒர்க்கர் போட்டா என்ன, எவ்வளவு நாள் நடக்கும்? எவ்வளவு நாள் நடக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு ஒர்க்கர் 10 நாள்ல முடிக்கிறார். இந்த இடத்துல நம்ம அவங்களுடைய திறமை, அவங்களோட ஸ்பீடு அதெல்லாம் நம்ம இந்த இடத்துல கன்சிடர் பண்ண வேண்டாம். ஏன்னா சார் ஒருத்தர் ரொம்ப ஸ்பீடா ஒர்க் பண்ணுவார் சார், ஒருத்தர் ரொம்ப ஸ்லோவா, எப்படி சார் முடிவு பண்ணணும்னு அந்த கேசஸ் வேண்டாம். நம்ம ஜஸ்ட் இங்க நம்பர்ஸ் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் அப்படிதான் பார்க்க போறோம். ஒரு கான்ஸ்டன்டான ஆளு அப்படின்னு தான் பார்க்க போறோம். சரியா? அப்போ எஸ் 5 நாள்ல முடிச்சிடலாம். அடுத்தானே?
Yes, very good. ஒரு ஒர்க்கர் 10 நாள்ல முடிச்சாருன்னா 2 ஒர்க்கரை கண்டிப்பா 5 நாள்ல தான் முடிப்பாரு. அப்போ 5 ஒர்க்கர் சேர்ந்தா 5 பேர் வந்துட்டாங்க. ஈக்குவலா இருக்கக்கூடிய, ஈக்குவலா திறமை, ஸ்பீடு எல்லாமே இருக்கக்கூடிய 5 பேர் வந்தா இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா அவங்க அந்த ஒர்க்கை முடிப்பாங்க. அடுத்து வாழை கட்டுறது ரொம்ப ரொம்ப முடிப்பாங்க. சரி, அப்போ இதுல நீங்க பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன இருக்கு அப்படின்னா, இந்த ஒர்க்கர்ஸோடைய நம்பர் எண்ணிக்கை கூட கூட வேலை முடியக்கூடிய நேரம் குறையுது பாருங்க. இது குறையுது பாருங்க. 10, 5, 2 அப்படின்னு குறையுது. That is called inverse proportion, எதிர்விகிதம். கரெக்டா? அப்போ வேலையாட்களோட எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க அந்த வேலை முடிகிறது ரொம்ப ரொம்ப, அந்த முடியறதுக்கு உண்டான நேரம் ரொம்ப ரொம்ப கம்மியாகுது. அப்போ குயிக்கா அதை முடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. வேலையாட்கள் கம்மியா இருந்ததுன்னா அப்ப என்ன ஆகும்? வேலை முடியறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்படிதானே? ஒரே ஒருத்தர்னா எவ்வளவு நாள் தான் ஒரு பில்டிங் எப்படி எவ்வளவு நாள்ல கட்ட முடியும்? முடியாதுல்ல. ஒரு மாசம் 2 மாசம் ஆகுது. ஒரு 4 பேர் 5 பேர் வச்சாதான் அது கொஞ்சம் குயிக்கா முடியுது. இதுதான் நம்ம வேலையாட்களை வைக்கிறதுக்கு காரணம். அந்த ஒர்க்கர்ஸ்லாம் வைக்கிறோம்ல, அந்த அதிகமா ஒரு வீட்டை ஒரு 2 பேரை விட்டு கட்ட வேண்டியதானே. ஏன்னா அந்த வேலை ஒரு வருஷம் கிட்ட இழுத்துருவாங்க. அதுக்குதான் நம்ம அப்போ நாளைக்கு நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒர்க் பண்ணக்கூடிய அந்த பில்டிங் அங்க மட்டும் இல்லை, எங்கேயாவது நீங்க பார்க்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி இருக்கும்போது அதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும், ஓகே இது வந்து இன்வெர்ஸ் ப்ரொபோர்ஷன்ஸ் அப்படின்னு நீங்க சொல்லணும். அப்போ இதுல என்ன தெரியுது? ஒரு குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகும் போது இன்னொரு குவான்டிட்டி டிக்ரீஸ் ஆகுது. ஒரு அளவு இன்க்ரீஸ் ஆகும் போது இன்னொரு அளவு குறைந்தால், அல்லது ஒரு அளவு குறையும் போது இன்னொரு அளவு அதிகரித்தால் அதுதான் எதிர் விகிதம், இன்வெர்ஸ் ப்ரொபோர்ஷன்ஸ். இது புரியுதாப்பா? ரைட்டா? இதுக்கு எக்ஸாம்பிள் பாத்துலாமா? ஏன்னா இப்ப இது வந்து இப்ப நான் சொன்ன ஒர்க்கர்ஸே எக்ஸாம்பிள் தான். பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஃபர்தரா நான் சொல்றேன். ரொம்ப ஈஸியான சொல்றேன். உங்க வீட்டுல என்ன பண்றாங்கன்னா, ஒரு பாத்திரத்தை கொடுத்து இதுல தண்ணி நிரப்பிட்டு வாப்பா அப்படிங்காங்க. அது எல்லாரும் வீட்லயும் சொல்லுவாங்க, ஒரு சின்ன பாத்திரத்தை தண்ணி நிரப்பிட்டு வா அப்படிம்பாங்க. அப்போ பக்கத்துல ஒரு 4 குழாய் இருக்கு, அப்படி இருக்கு. ரைட்டா? இப்போ ஒரு பாத்திரத்துல தண்ணீர் நிரப்ப ஒரு குழாய்க்கு 10 நிமிஷம் ஆகுது. சரியா? இத மாதிரி நம்ம வந்து இப்போ ஒரு ரொம்ப அதிகமான வைக்கணும்னா ரெண்டே ரெண்டு குழாயை மட்டும் எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கலாம்? ஒரு குழாயை மட்டும் நீங்க ஒரு குழாயை ஆஃப் பண்ணிட்டு ஒரு இதை மட்டும் பண்றீங்க, ஒரு குழாயை மட்டும் ஆன் பண்றீங்க. அந்த பாத்திரத்துல தண்ணீர் நிரப்ப அது வந்து 10 நிமிஷம் எடுக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டோம். சரியா? நான் என்ன பண்றேன்னா, கொஞ்சம் பெரிய பாத்திரம், நான் என்ன பண்றேன்னா இந்த ரெண்டு குழாயும் சேர்த்து வைக்கிற மாதிரி, அந்த தண்ணி ஆன் பண்ற மாதிரி நான் ஆன் பண்ணிட்டேன்.
அப்ப ஏற்கனவே ஒரு குழாயின 10 நிமிஷம், இப்ப 2 குழாய் ஆன் பண்ணிட்டீங்க. அப்ப என்ன ஆகும்? 2 குழாயும் ஆன் ஆகிறதுனால, அதாவது நம்ம தண்ணி திறந்து விட்டுருக்கனால, இது 5 மினிட்ஸ்ல அந்த பாத்திரம் நிரம்பிடும், தண்ணி நிரம்பிடும். கிளியரா? இது புரியுதா? அப்ப அந்த நம்பர் எண்ணிக்கை அதிகமாகுது, டைமு அங்க குறைஞ்சிருக்கு. ஓகேவா? ரைட். அப்போ இந்த இடத்துல ஒரு டவுட் வரும், சார் இது நம்ம டே டு லைஃப்ல நம்ம பண்ணக்கூடியது, நம்ம பார்க்கக்கூடியது, இதை ஏன் சார் படிக்கணும்? பட் இப்போ உங்களுக்கு அந்த டவுட் வராது. பட் அந்த டவுட் வரணும். ஒரு இதை டாபிக் படிக்கணும், ஏன் படிக்கணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் தெரியணும். புரியுதா? நீங்க இதை இந்த ப்ரொஃபஷன்ஸை படிக்கிறனால உங்களுக்கு என்னன்னா, பயணம் நீங்க பண்ணுவீங்க, அதாவது ஊருக்கு பண்ணுவீங்க. டிராவலிங் பண்ணும்போது நீங்க ஜட்ஜ் பண்ணிடலாம், ஒரு இடத்துக்கு எவ்வளோ நேரத்தில் போவீங்க, பைக்கோட ஸ்பீடோ இல்லை காரோட ஸ்பீடோ வச்சு நீங்க சொல்லிடலாம் எவ்வளோ நேரத்தில் போய் சேருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பார்த்துடலாம். குக்கிங்ல முக்கியமா குக்கிங் சமைப்பாங்கல்ல, அதுல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ரெசிபி பண்றாங்க. 2 பேர் தான் வீட்டில் இருக்காங்க. நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு பண்ணுவாங்க, சமைப்பாங்க. 100 கிராம் அரிசி போதும்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாங்க. அப்போ திடீர்னு ஒரு 5 பேர் வராங்கன்னா அதே 100 கிராம் அரிசி போதுமா? பத்தாது இல்லை. அப்போ அந்த 100 கிராம் அரிசி 2 பேருக்கு பத்தும், 2 பேரும் சாப்பிட்றதுக்கு பத்தும்னா அப்போ எத்தனை பேர் வராங்க? ஓ 3 பேரா 4 பேரா? அப்போ அதுக்கேற்றப்ப அம்மா கணக்கு பண்ணுவாங்க. ஓகே, ஓ இவ்வளோ அரிசி போட்டால் போதும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல. That is அது ஒரு இது. அவங்க புக்கெல்லாம் திறக்கல, பட் ஆனால் இந்த ஒரு நாலேஜ் வந்து அவங்கள்ட்ட இருக்கும், அனுபவத்தில் உள்ள நாலேஜ். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட போகிறோம். ஓ இப்படிலாம் இருக்கா, நம்மளை சுற்றி இப்படிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொல்லுங்க எத்தனை பேர் வாரீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அத்தனை பேருக்கு ஏற்றாப்புல நம்ம அரிசி பண்ணணும். ஒரே ஒரு டெய்லி போடுற ஒரு 100 கிராம் அரிசி போட்டு 100 பேருக்கு சமைக்க முடியுமா? முடியாது. அந்த இடத்துல வந்து அது மாதிரி நீங்கள் ஒரு ஃபியூச்சரில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிஸ்னஸில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆகும். ஒரு பொருளுடைய விலையை கால்குலேட் பண்ணுறீங்க, ப்ரைஸ் கால்குலேட் பண்ணுறீங்க. அதனால உங்களுக்கு லாபம் எத்தனை வித்து இருக்கு, எவ்வளோ விற்கலை, எவ்வளோ லாபம் வந்திருக்கு, ப்ராஃபிட் வந்திருக்கு, எவ்வளோ லாஸ் வந்திருக்கு, நஷ்டம் வந்திருக்கு, எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ப்ரொஃபஷன்ஸ் உதவும். புரியுதா? ரைட். அப்போ ப்ரொஃபஷன்ஸ் பற்றி உங்களுக்கு டவுட் வராதுன்னு நினைக்கிறேன். கம்ப்ளீட்டாக அதை பற்றி என்னங்கிறத நான் சொல்லிட்டேன். இப்போ இதுக்கு உண்டான ப்ராப்ளம்ஸ் நம்ம புக்கில் பார்த்தீங்கன்னா 4.1 இருக்கு. எல்லா ப்ராப்ளத்தையும் பண்ணல, ஒரு குறிப்பிட்ட ப்ராப்ளத்தை பண்ணுறேன். இப்போ 5வது ப்ராப்ளம் இருக்கும். 5வது ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா ஒரு பர்த்டே பார்ட்டி நடக்கு, பிறந்தநாள் விழா அதெல்லாம் நடக்கு. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஹோட்டலில் ஒரு 3rd ஃப்ளோரில் அந்த பர்த்டே பார்ட்டி வச்சுருக்காங்க.
அப்போ அந்த 3வது மாடி அப்படின்னா கண்டிப்பா நடந்து போக முடியாது. வர்றவங்கலாம் கிஃப்டோட வராங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வராங்க. அவங்கள 3 மாடி ஏறி இறங்க சொன்னா அவ்வளோதான். அப்புறம் என்ன ஆயிரும்? அவங்களே டென்ஷன் ஆயிருவாங்க. ரைட்டா? அப்போ லிஃப்ட் வச்சிருப்பாங்க. அப்போ ஒரு லிஃப்ட் வச்சிருக்காங்க. அந்த அந்த சம்மு தான் இருக்கும். லிஃப்ட் வச்சிருக்காங்களா? இப்ப இந்த லிஃப்ட் என்ன பண்ணுதுன்னா, 8 பயணம், 8 ட்ரிப்பு போகுது. 8 ட்ரிப்ஸ் போகுது. அந்த 8 ட்ரிப்ல 120 பேரு பயணம் அங்க மேல போயிருக்காங்க. அந்த லிஃப்ட்ல மேல போயிருக்காங்க. பார்ட்டி ஹாலுக்கு போயிட்டாங்க. கரெக்டா? அப்போ என்ன கேக்குறாங்க அப்படின்னா, 12 ட்ரிப் போனா எத்தனை பேரை, எத்தனை மக்களை அந்த பார்ட்டியை அட்டன் பண்ண வச்சிருக்கலாம் அப்படின்னு கேட்கறாங்க. அதாவது தமிழ்லையும் சொல்றேன். ஒரு லிஃப்ட்ல 8 பயணம், 8 பயணம் உங்களுக்கு தெரியும் ட்ரிப்பு. இதே மாதிரி நம்ம நிறைய இடத்துல ட்ரிப்பு போடுவோம். அந்த நீங்க ஸ்கூல்ல படிக்கும் போது அந்த காரு ஒரு ட்ரிப்பு 2 ட்ரிப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? போயிட்டு விட்டுட்டு திருப்பி வருது, திருப்பி போகுது, இதுதான். அப்படிதான் 2வது ட்ரிப்ல போ, 3வது ட்ரிப்ல போ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ட்ரிப்ல 8, ஒரு லிஃப்ட்ல 8 பயணங்கள், 8 ட்ரிப்ல 120 பேரு ஏறி அந்த பார்ட்டி ஹாலுக்கு போயிருக்காங்க. அப்ப அதே லிஃப்ட் 12 பயணங்கள் செஞ்சா, 12 ட்ரிப் பண்ணா எத்தனை பேரு பார்ட்டில கலந்துப்பாங்க அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. இந்த சம்ம பார்க்கும்போது நமக்கு சரியா புரியாது. 8 ட்ரிப்ல 120 பேரு, 12 ட்ரிப்ல அது எப்படி எத்தனை பேரை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு தோணும். கரெக்டா? எஸ், அதை நம்ம பார்த்துடலாம். இப்போ இதுல என்னெல்லாம் அதிகரிச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, பயணங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. 8ல இருந்து 12 பேருக்குன்னா அப்ப பயணங்கள் அந்த ட்ரிப்பு வந்து அதிகரிச்சிருக்கு. அப்போ ஏற்றி செல்லக்கூடிய ஆட்களோட எண்ணிக்கையும் அதிகரிக்கும் தானே. அதே 120 பேர் இருப்பாங்க. அந்த 120 பேர் ஆல்ரெடி அவங்க போயிட்டாங்க, திருப்பி அடுத்து கூட வருவாங்க. அப்போ ஆட்களோட எண்ணிக்கையும் அதிகரிக்கும். அதாவது டைரக்ட் ப்ரொபோர்ஷன்ஸ், நேர் விகிதம். கரெக்டா? ஸோ 8 ட்ரிப்பு 120 பீப்புள், 12 ட்ரிப்ல எத்தனை பேரு அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? அப்போ இதை பார்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன தெரியும்னா, இது பொத்தாம் பொதுவா இதுல வந்து கால்குலேட் பண்ண முடியாது. அப்ப நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் என்ன தெரியும்னா, ஒரு பயணத்துல எவ்வளவு பேர் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆவரேஜா. அதுக்காண்டி நம்ம வந்து ஒரு பயணத்துல பாத்தீங்கன்னா 4 பேர் போய்ப்பாங்க, இன்னொரு பயணத்துல 8 பேர் போய்ப்பாங்க. நம்ம ஒரு ஆவரேஜா பார்க்க போறோம், சராசரியா பார்க்க போறோம். அப்ப அதை ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அதை பார்த்த பிறகுதான் இதை பார்க்க முடியும். ஸோ பீப்புள் பெர் ட்ரிப், அப்ப தமிழ்ல ஒரு பயணத்துல எத்தனை பேர் அப்படி பார்க்க போறோம். மொத்தமா எத்தனை பேர் போயிருக்காங்க? 120 பேர் போயிருக்காங்க. எத்தனை ட்ரிப் நடந்திருக்கு? 8 ட்ரிப்பு நடந்திருக்கு. கரெக்டா? அப்ப 120/8ன்னு போடணும். போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 15 அப்படின்னு வந்துடும். கரெக்டா? அப்போ இது ஒரு ஆவரேஜ் தான்.
ட்ரிப். அப்போ ஒரு ட்ரிப்புக்கு 15 பேர் அந்த சராசரியில அவங்க போயிருக்காங்க. மேபி ஒரு இதுல 12, ஒரு இதுல 10 அப்படின்னு இருக்கலாம். பட் நம்ம அதான் நான் அப்ளை சொல்லிட்டோம். இதுல வந்து நம்ம சில விஷயம்லாம் நெக்லெக்ட் பண்ணிடணும். ஓகே, நம்ம வந்து ஒரு கான்ஸ்டன்டான இதை எடுக்கணும். நம்ம புரிய தானே. அப்போ இது தெரிஞ்சு போச்சு 12. அப்போ ஒரு ட்ரிப்புக்கு 15 பேர் மேலே போயிருக்காங்க, அங்க பார்ட்டிகள் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இப்போ நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். என்ன 12 ட்ரிப்பு அவன் சொல்லிட்டு இருக்காங்க, 12 ட்ரிப்பு போயிருக்கு அப்படின்னா எத்தனை பேரு? ஏற்கனவே ஒரு ட்ரிப்ல 15 பேர். அப்ப 12 ட்ரிப்னா இதை போடுறாங்களாம், பீப்புள் பெர் ட்ரிப்பு. அப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த ட்ரிப்பு ட்ரிப்பு கேன்சல் ஆயிரும். அப்போ பீப்புள் தான் வரப்போகுது. 12 × 15 180 பீப்புள் அங்கே பார்ட்டிகாலுக்கு போயிருப்பாங்க. 12 பயணங்கள் செய்தா 180 பேர் பார்ட்டியில கலந்து கொண்டிருப்பார்கள். ஒரு ட்ரிப்புக்கு நம்ம 15 பேர் போடும்போது 180 பேர். அப்ப இங்க ட்ரிப்பும் கூடியிருக்கு, ஆட்களோட எண்ணிக்கையும் கூடியிருக்கு. இதுதான் நம்ம வந்து டைரக்ட் ப்ரொபோர்ஷன்ஸ்ல பார்க்கக்கூடிய ஒரு ஃபார்முலா. சரியா? ரைட். இப்போ இதே மாதிரி ஒரு இன்னொன்று ஒரு சம் பார்ப்போம். இந்த டைரக்ட் ப்ரொபோர்ஷனை பார்ப்போம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம வந்து இன்வெர்ஸ் ப்ரொபோர்ஷன்ல ஒரு சம் பார்ப்போம். சரியா? இதை வந்து நீங்க வந்து நோட் டவுன்லாம் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் இப்போ கவனிங்க, வீட்டில் போய் நீங்க பார்க்காம பண்ணுங்க. ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி பண்ணுங்க. ஓகே, ஆல்ரெடி நீங்க பண்ணியிருப்பீங்க. இது ஒரு ரீகாலாக உங்களுக்கு இருக்கும். இப்போ சிக்ஸ்த் சம்ல சொல்லியிருப்பாங்க, ஒரு கம்பம் இருக்கு, போல் இருக்கு. இந்த போலோடைய அந்த ஷேடோ நிழல் விழுது. அந்த போலோடைய ஹைட் பார்த்தீங்கன்னா 8 மீட்டர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. போலோடைய ஹைட்டு 8 மீட்டர், 8 மீட்டர் உயரமுள்ள ஒரு கம்பம். அதோடைய நிழல் 6 மீட்டர். அதோடைய அந்த ஷேடோம்பாங்கல்ல நிழல் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய அதுக்குன்னு ஒரு ஹைட் இருக்கும். அது வந்து ஒரு 6 மீட்டர் இருக்கு. இப்போ if the shadow of another pole is measured at the same time is 30 meter. அதாவது அதே நேரத்துல ஒரு கம்பத்தோடைய இன்னொரு கம்பத்தோடைய நிழல் 30 மீட்டர் அப்படின்னா அதோடைய உயரம் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. சரியா? ஒரு போலோட ஹைட்டு கொடுத்துருக்காங்க, அதோடைய நிழல் 6 மீட்டர் சொல்லியிருக்காங்க. அதே சேம் டைம்ல என்ன பண்றாங்கன்னா அனதர் போல் பாக்குறாங்க, ஷேடோ பாக்குறாங்க, சேம் டைம்ல பாக்குறாங்க. இப்போ அனதர் போலோட அந்த ஷேடோ பார்த்தீங்கன்னா அதோடைய இது வந்து எவ்வளோன்னா, இப்போ போல் நம்பர் 2ன்னு போட்டேன், அதோடைய ஷேடோடைய ஹைட்டு 30 மீட்டர் அப்படின்னு சொல்றாங்க. கம்பத்தோடைய நிழல் சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த கம்பத்தோட ஹைட்டு சொல்லல, அதை நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. போலோடைய ஹைட்டு கண்டுபிடிங்க, போல் 2 உடைய ஹைட் கண்டுபிடிக்கிறீங்க. அது எப்படி சார், இதை வச்சு அது எப்படி சார் கண்டுபிடிக்க முடியும்னு நீங்க நினைக்கலாம். கரெக்டா? அப்படிதான் நம்ம பார்த்தாலே அப்படிதான் தோணும். சார் ஒரு போலோட ஹைட்டும் ஒரு போலோட ஷேடோவும் சொல்லியிருக்கீங்க, அதே டைம்ல இன்னொரு பாக்குறீங்கன்னா அது எப்படி சார் கண்டுபிடிக்க முடியும்? எஸ், அது பார்ப்போமா? இப்போ ரெண்டுத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இதோட போலோட ஹைட் 8 மீட்டர், இதோட போலோட ஹைட் தெரியாது. இதோட ஷேடோ 60 மீட்டர், 6 மீட்டர், இதோட ஷேடோ 30 மீட்டர். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நிழலோடைய நீளம் அதிகரிச்சிருக்கு. கரெக்டா? நிழலோட நீளம் அதிகரிச்சிருக்கு. அப்ப கம்பத்தோடைய நீளமும் அதிகரிக்க தானே செய்யும். அப்படிதானே? இதை விட கண்டிப்பா கம்மியா இருக்காது. கம்மியா இருந்தா 30 மீட்டர் வந்துருமா? ஒரு லாஜிக்கலா யோசிச்சு பார்க்கும் 30 மீட்டர் வராது. இப்ப கண்டிப்பா இதை விட கொஞ்சம் அதிகமாவே இது கொஞ்சம் ஹைட்டா இருக்கு. அப்படிதானே? அப்போ நீளமும் அதிகரிச்சிருக்கு, கம்பம் அந்த போலோடைய உயரமும் அதிகரிச்சிருக்கு. கரெக்டா? ஸோ ஹைட் 8 மீட்டர் இருக்கும் போது ஷேடோ 6 மீட்டர், ஹைட் நமக்கு தெரியாத அந்த போலோடைய மீட்டர், அதோட ஷேடோ 30 மீட்டர். கிளியரா? இப்போ கால்குலேஷன் போலாமா? இப்போ இந்த இதுல கால்குலேஷன் நீங்க பாக்குறதுக்கு ஃபர்ஸ்ட் அந்த நிழலுக்கும் உயரத்துக்கும் உண்டான விகிதத்தை பார்க்கணும். அதாவது ratio of shadow to height நம்ம பார்க்கணும். அதை வச்சாதான் நம்ம அடுத்த ஸ்டெப் போக முடியும். ரேஷியோ நிழலுக்கும் உயரத்துக்கும் உண்டான விகிதம். அதாவது ரேஷியோ அப்படின்னால இந்த மாதிரி டிவைட் போடுங்க, ஹைட் பை ஷேடோ. அப்படிதானே? ரேஷியோ ஆஃப் ஷேடோ டு ஹைட்னா ஹைட் பை ஷேடோ அப்படின்னு அர்த்தம். உயரத்துக்கும் நிழலுக்கும் உயரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் போல் பார்த்துருக்கோம். அதோடைய உயரம் பார்த்தீங்கன்னா 8 மீட்டர், அதோடைய ஷேடோ வந்து 6 மீட்டர். இந்த 8/6 இப்போ டிவைட் பண்ண வேண்டாம், சும்மா இப்படி 8/6 வச்சுக்கோங்க. இப்போ இதே விகிதத்தை பயன்படுத்தி அனதர் போலோடைய ஹைட்டை பார்க்க போறோம். Find the height using the same ratio. ரைட்டா? அதே டைம்ல பாக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால என்ன பண்றோம்னா 8/6 இந்த செகண்ட் போலோடைய ஷேடோடைய ஹைட் தான் தெரியும், 60 மீட்டர், சாரி 30 மீட்டர். ஆனா ஹைட்டு தெரியாது. அப்போ ஆனா அதை வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ரைட்டா? அதே டைம்ல பார்க்கறனால நம்ம ஈக்குவல் பண்றோம். இதே ரேஷியோ யூஸ் பண்ணி நம்ம பார்க்கலாம். ஏன்னா ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதனால இதே ரேஷியோ நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகேவா? ரைட். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், இது கிராஸ் போவோம், கிராஸ் மல்டிப்ளை பண்றீங்க. அப்போ 8 × 30 அப்படின்னு போடுங்க. இங்க எக்ஸ் இன்ட்டு 6. ஸோ நான் 6x அப்படின்னு எழுதிக்கிறேன். இங்க வந்து 8 × 30 எப்படி எழுதிக்கிறேன்? கரெக்டா? 8 × 30னா 240 அப்படின்னு தெரியும், 240ன்னு தெரியும். 6x. இந்த ஸ்டெப்ல இருந்து இப்போ எக்ஸ் தேவைன்னா இந்த 6 வந்து கீழே டிவைட் ஆயிரும். அதாவது 245 6 அப்படின்னு வந்துடும். ஸோ 240 6ஆல் டிவைட் பண்ண ரொம்ப ரொம்ப ஈஸி, 40 வந்துடும். அப்போ 30 மீட்டர் நிழல் உள்ள கம்பத்தோடைய உயரம் 40 மீட்டர். ஏன்னா இங்க எக்ஸ் அப்படின்னா ஹைட்டை பார்க்குறோம். ஹைட்டோட யூனிட் என்ன, அலகு என்னன்னா மீட்டர். அந்த மீட்டர் நம்ம போடுறோம். ஓகே, 30 மீட்டர் நிழல் உள்ள கம்பத்தோடைய உயரம் 40 metre. The height of the pole with 30 metre shadow அப்படிங்கிறது பார்க்கும்போது 40 மீட்டர் இருக்கு. ஃபர்ஸ்ட் 8 மீட்டரா இருந்தது, அது 6 மீட்டர் தான் தந்துச்சு. இது 30 மீட்டர் தருதுன்னா அப்ப இது 40 மீட்டரா இருக்கு அப்படிங்கிறது. சரியா?
இது வரைக்கும் கிளியர் ஆயிட்டா? இது ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டிக்காண்டி தான் நடத்திட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்களா? இதே மாதிரி நம்ம இன்வெர்ஸ் ப்ரொபோர்ஷன் ஒரு சம் பார்க்கலாம். ஏன்னா அதுலேயும் நம்ம இம்பார்ட்டன்ட்ல அதையும் பார்க்கணும்ல. ரைட். ஒரு சம்மை எடுத்துட்டு எந்த சம்மை எடுக்கலாம்னா, ஓகே, 4.2ல அந்த தேர்ட் சம் இருக்கு, அதை நம்ம எடுக்கலாம். சரியா? 4.2 இன்வெர்ஸ் ப்ரொபோர்ஷன்ஸ்ல தேர்ட் சம்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஃபார்மர் வச்சு சொல்லிப்பாங்க. A farmer has enough food for, அவர் வந்து ஃபுட் வச்சிருக்காரு. எத்தனை? 144 வாத்துகளுக்கு, டக்ஸுக்கு. சரியா? ஃபார் 28 டேஸ். அதாவது ஒரு விவசாயிட்ட 144 வாத்து இருக்கு. அந்த 144 வாத்தும் 28 நாள் சாப்பிட்றதுக்கு தேவையான உணவு அவர்கிட்ட இருக்கு, கைவசம் இருக்கு. சரியா? அவர் என்ன பண்றாருன்னா ஒரு 32 வாத்தை வித்துட்டாரு. He sells 32 ducks. 32 வாத்தை வித்துட்டாரு. அப்போ மீதி கொஞ்சோண்டு வாத்து இருக்க போது உணவு கண்டிப்பா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இங்க வாத்துகளோட எண்ணிக்கை குறையுது, ஆனா உணவுகளோட எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாகுது. ஏன்னா 100 பேர் சாப்பிட்ற இடத்துல இப்ப 50 பேர் தான் வந்திருக்கான் அப்படின்னா அந்த உணவு நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கும். கரெக்டா? அப்போ how long will the food last அப்படின்னு கேட்டுறாங்க. அதாவது விவசாயிட்ட 144 வாத்து இருக்கு, 22 நாள் சாப்பிட்றதுக்கு தேவையான உணவு இருக்கு. அவர் 32 வாத்தை வித்துட்டாரு. அப்போ அந்த 28 நாள் சாப்பிடக்கூடிய உணவு இருக்குல்ல, இப்போ எத்தனை நாளுக்கு வரும் அப்படின்னு கேட்டுறாங்க. அந்த உணவு எத்தனை நாட்களுக்கு வரும்? அப்ப இங்க இதை பார்த்தாலே தெரியுது, வாத்துகளோட எண்ணிக்கை 144ல இருந்து அந்த 32 போக மீதி இருக்கும், குறைஞ்சிருக்கு. உணவு இருப்பு, அந்த அவர் வச்சிருக்க அந்த ஃபுட் ஸ்டாக், அதோட எண்ணிக்கை அதிகரிக்க போகுது, அப்படிதானே? அப்ப இது வந்து ஒரு எதிர் விகிதம், இன்வெர்ஸ் ப்ரொபோர்ஷன்ஸ். கரெக்டா? 144 வாத்துக்கள் 28 நாள் சாப்பிட்றதுக்கு உணவு இருந்துச்சு, 28 டேஸ், 20 நாட்கள். இப்ப 32 போயிட்டு அப்படின்னா மீதி 112 வாத்துக்கள் தான் இருக்கும். ஏன்னா 32 அவர் சேல் பண்ணிட்டாரு. அப்போ எத்தனை நாட்களுக்கு உணவு வரும்? கிளியரா? இது கிளியராட்டா? ஓகே. இப்போ இதுலயும் நம்ம யோசிக்க கூடாது, ஒரு வாத்து நல்லா சாப்பிடும், இன்னொரு வாத்து சாப்பிடாது அப்படி நம்ம யோசிக்க கூடாது. இது வந்து ஒரு கான்ஸ்டன்டா நம்ம யோசிக்க போறோம். சரியா? அப்போ மொத்த உணவு இருப்பு, அந்த டோட்டல் ஃபுட் ஸ்டாக் எப்படி இருக்குன்னா, number of ducks and number of days, இதை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். ஸோ எப்படி எழுத போறோம்னா, ஃபார்முலா டோட்டல் ஃபுட் ஸ்டாக் அது எப்படி இருக்கும்? நம்பர் ஆஃப் டக்ஸ் அது முக்கியம். அப்புறம் எத்தனை நாளுக்கு இருக்கு அது முக்கியம். நம்பர் ஆஃப் டேஸ் முக்கியம். 144 டக்ஸ் இருந்துச்சு, 28 நாளுக்கு இருக்கு. இதுதான் டோட்டல் ஃபுட் ஸ்டாக் இருந்துச்சு. ஸோ ரெண்டுத்தையும் மல்டி பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 4032 வரும். இதை ரெண்டுத்தையும் மல்டி பண்ணி பாருங்க. 144 28ஆல மல்டி பண்ணி பாருங்க. ஓகே, இப்போ 122ஆ மாறிட்டு, ஏன்னா 32 வந்து விட்டுட்டாரு. அப்போ என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல 32 சேல் பண்ண பிறகு 112 தான் இருக்கும். அப்போ அத்தனை டேஸ், எத்தனை டேஸ்ங்கிற பார்க்க போறோம். ஆல்ரெடி இந்த 4032 ஸ்டாக்ஸ் இருந்துச்சு, கரெக்டா? உணவு இருப்பு வந்து 4032, அது அப்படியே தான் இருக்கும். இதுல மாறினது வாத்துக்கள் எண்ணிக்கை மாறிட்டு. அப்போ டேஸ் தான் பார்க்கணும், எத்தனை நாள் இதுக்கு வரும், சாப்பிட்றதுக்கு எத்தனை நாள் வரும் அப்படின்னு அவர் கால்குலேட் பண்றாரு. அந்த ஃபார்மர் விவசாயி கால்குலேட் பண்றாரு. அப்போ இதுதான் ஃபார்முலா. எப்படி போடலாமா? அப்போ டேஸ் நாட்களை பார்க்கணும்னா 4032ல இந்த 112 கீழே போனா டிவைட் ஆயிரும். இப்படி போடலாம். அப்ப 4032 112ஆல டிவைட் பண்ணா உங்களுக்கு கிடைக்கக்கூடியது 36. அப்போ 36 டேஸ் அவருடைய உணவு இருப்பு இந்த 112 டக்ஸுக்கு இருக்கும். இப்போ புரியுதா? அவர் வந்து 32 வாத்தை வித்துட்டாரு, உணவு இருப்பு இருக்கு. அப்பாடா இன்னும் கொஞ்ச நாள் இந்த மற்ற வாத்துகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ அவர் கால்குலேட் பண்றாரு. உடனே பேப்பர் பேனாலாம் எடுத்துலாம் கால்குலேட் பண்ண மாட்டாரு. அடுத்தானே அவங்களாம் அனுபவ அறிவா நம்ம யோசிப்பாங்க. ஓகே, இந்த விவசாயிகளும் பார்த்தீங்கன்னா நிறைய கால்குலேஷன்ஸை அவங்க யூஸ் பண்ணுவாங்க. மழை வர்றது, தண்ணி வர்றது எல்லாத்தையும் வச்சு பக்காவாக கால்குலேட் பண்ணுவாங்க. இன்னைக்கு இதை போடணும், இது வந்து அது அது அப்படின்னு நிறைய அவங்க பேசும்போது நிறைய நாலேஜான விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரைட்டா? ஸோ அப்போ அவர் வந்து யோசிக்கிறாரு, ஓகே 32 வாத்து போயிட்டா அப்போ 112 வாத்து இருக்கா, ஓகே ரைட். அப்போ 4032 எண்ணிக்கையில் அந்த நமக்கு இருந்தது டோட்டல் ஃபுட் ஸ்டாக் இருந்துச்சு. நம்ம ஏதோ ஒரு சின்ன பாக்கெட்டோ இல்லை ஏதோ ஒரு பிஸ்கட்டோ ஏதோ சும்மா மனசு நம்ம நினைக்கிறது தானே இருக்கு. 4032 எண்ணிக்கை இருக்கு. 32 போன பிறகு 112 இருந்தது. அந்த 112 வாத்துகளும் இந்த உணவை எவ்வளோ நாள் சாப்பிட்றதுக்கு எத்தனை நாள் இருக்குன்னா 36 நாட்கள் இருக்குது அப்படிங்கிறதான் இந்த சம்ல உள்ளது. சரியா? ஸோ இது வந்து இன்வெர்ஸ் ப்ரொபோர்ஷன்ஸ், எதிர் விகிதம்.
கரெக்டா? ஸோ இதுதான்ப்பா உங்களுக்கு இந்த டாபிக்ல உள்ளது. உங்களுக்கு டாபிக்ல உள்ளது சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் சம் வேண்டாம், நமக்கு டைம் இல்லை. அது நீங்கள் மற்ற சம்மை இதே மாதிரி யோசிச்சு பாருங்க. நம்ம இதெல்லாம் எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம், டைரக்ட் ப்ரொபோர்ஷன்ஸ் எங்கே யூஸ் பண்ணுறோம், இன்வெர்ஸ் ப்ரொபோர்ஷன்ஸ் எங்கே யூஸ் பண்ணுறோம். இப்போ நான் உங்களுக்கு வந்து மாடல் நம்ம எக்ஸசைஸில் உள்ளதான் பயிற்சி சம்மு தான் அது கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் பார்க்காம ஒரு தடவை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு மற்ற சம்மை நீங்களா ட்ரை பண்ணிப்பாங்க. ஏதோ கைடோ இல்லைனா ஃப்ரெண்டுட்டையோ அக்காட்டையோ எதுவுமே கேட்க வேண்டாம், நீங்களா ட்ரை பண்ணிப்பாங்க. இதை மாதிரி எழுதுங்க, இப்படி இருக்கு இப்படி இருக்கு, சும்மா அது தப்போ ரைட்டா எழுதி பாருங்க. அதுக்கப்புறம் அதை கரெக்ஷன் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஓ இந்த ஃபார்முலா பண்ணுவோம், ஓ இப்படி டிவைட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேவா? அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது. ஓகே, வேற எதுவும் டவுட் இருக்கா இதுல? டைரக்ட் ப்ரொபோர்ஷன்ஸ் இன்வெர்ஸ் ப்ரொபோர்ஷன் எதுவும் டவுட் இருக்கா? இல்லை சம்ல எதுவும் டவுட் இருக்கா? சம்ல எதுவும் டவுட் இருந்தால் கூட நீங்கள் கேட்கலாம். நான் வந்து ஒரு கிளான்ஸுக்காண்டி தான் கொஞ்சம் ஸ்பீடாக போயிருப்பேன் நினைக்கிறேன். ஒரு 3 சம் நடத்தினேன். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி அதை படிச்சிருப்பீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை தான். ஓகே ஓகே, டவுட் எதுவும் இல்லைங்களாப்பா? சரிப்பா, கிளாஸ் என்ன சார். வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.